திரு ஐயா அந்த பிங்க் கலர் சட்டை போட்டிருக்க ஐயாவை மேடைக்கு வந்து அழைச்சி பவர் கண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி, அதாவது பவர் கண்ணன் சொல்லணும், இல்லைன்னா நம்ம வேற நம்ம கண்ணன் சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பவரா பேசுவார். அந்த அளவுக்கு எளிய முறையில பேசக்கூடிய அந்த அண்ணன் கண்ணன் அவர்களை நாங்கள் மேடை கலைத்து பேச அழைக்கின்றோம். அவருக்கு எங்களது அன்னை சூழல் நிலையத்தின் சார்பாக ஐயா பாலாசார் ஐயா அவர்கள் பொன்னாடை போட்டி சிறப்பித்து பேச அழைப்பு கொடுப்பார். பாருங்க ஐயா. இந்த நம்ம நம்ம தானே நம்ம வந்து சார் உங்களுக்கு பொன்னாடை போட்டணும். ஓகே, போட்டோ எடுங்க, போட்டோ சார் சார் போட்டோ எடுங்க. வளர்க்கண்ணன் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அவருடைய உரைகள் அழகாக தெளிவாக இருக்கும். பல யூடியூப் சேனல்ல பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல ஜோட நிலையங்களுக்கு, ஜோட கருத்தரங்குகளுக்கு இடத்துல வந்து பொருளாதார உதவி செஞ்சிருக்கிறாங்க. சில நண்பர்களுக்கும் உதவி செஞ்சிருக்காங்க. அதனால அவருடைய தொண்டு, அந்த சேவை, அவருடைய ப வளர்ச்சி நல்லபடியாக இருக்கணும் அந்த கள்ளபிரான் திருக்கோயிலில் வேண்டிக்கிட்டு அவரோட பணி தொடர்க்க வாழ்த்துகிறேன். ஐயா பேச அழைக்கிறேன். அன்போட வாங்க.
முதல்ல சக்திவேல் ஐயா அவர்களுக்கு ஒரு சின்ன பாராட்டுதல்.
இருக்காங்க. வாங்க தலைவர்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் வளர்க்கண்ணன், திருபுவனத்திலிருந்து. காலத்தின் அருமை கருதி ஓரிரு நிமிடங்களில் எனது உரையை நிறைவு செய்கிறேன். ஐயா அண்ணன் வந்து சக்திவேல் அண்ணன் வந்து எனக்கு எப்பேந்து பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மூணு வருடங்கள் கிட்டத்தட்ட இருக்கும். மூணு மூணு வருடம் இருக்குமா ஐயா? ரெண்டு ரெண்டு வருடம் இருக்கும். பள்ளிப்பாளையத்துல ஒரு நிகழ்வுல சந்திக்கிறோம். அங்க வந்து ஒரு ஆஹ் மரங்கள் தரும் வரங்கள் அப்படிங்கிற டாபிக்கும் கிரக சேர்க்கை அதன் தெய்வங்களும் அப்படிங்கிற டாபிக் பத்தி பேசுறேன். அப்போ அது முடிஞ்சு வெளியில வந்த உடனே அவ்வளவு ஒரு பாராட்டு, அவர் வந்து என்ன நெகிழும்படியான ஒரு பாராட்டுதலை செஞ்சார். முத வேலை அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, எனக்கு தேநீர் டீ வந்து கொடுத்தார். அப்போ நமக்கு அவ்வளோ அறிமுகமும் இல்லை. ஆனா பழகுவதற்கு வந்து ரொம்ப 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 இனிய மனிதர்.
அவருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா நார்மலா பேசும்போதும் ரொம்ப ஜனரஞ்சகமா எல்லாரோடையும் சுமூகமாக பழகக்கூடிய ஒரு மனிதர். நான் இங்க ஜோதிடத்தை பேசுறதை விட அவரை பத்தி பேசலாம்னு தான் இருக்கேன். கிராமிய பரிகாரங்கள்ல பாத்தீங்கன்னா மிக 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 சிறப்பாக எடுத்துரைக்கக்கூடியதுல தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா இன்னைக்கு யாருமே இல்லை எனக்கு தெரிஞ்சு இவரை விட்டா. பழமையான மரபு சார்ந்த கிராமத்தில் நடைபெறக்கூடிய சடங்குகள், ஆஹ் வாழ்க்கை நிகழ்வுகள், இது குறித்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை அவர் தருவார். ஒரு திருமண சடங்காகட்டும், ஒரு மஞ்சள் நீராட்டு விழா ஆகட்டும், இல்ல ஒரு இறப்பு சார்ந்த சடங்குகள் ஆகட்டும், அது குறித்து ஒரு தெளிவான கிராமிய பரிகாரங்கள் எப்படி அப்படின்னு சொல்லுவார். ஒரு கிரகப்பிரவேசம் பண்றாங்க, இல்ல ஒரு திருஷ்டி பொம்மை வைக்கிறாங்க, அதை குறித்து அவ்வளவு விளக்கங்களை வந்து அவர் சொல்லுவார். அதுல என்ன மரம் இருக்கு, அதுல என்னென்ன ஏன் வச்சாங்க, அது கிராமத்து காவல் தேவதைகளுடைய பணிகள் என்ன, இதை பத்தி எல்லாம் வந்து இன்னைக்கு சொல்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அரிது. எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து மிக மிக சிறப்பாக அதை எடுத்துரைக்கக்கூடியவர். அதே மாதிரி பறவைகள், விலங்குகள், இது குறித்து பாத்தீங்கன்னா வித்தியாசமான பல விஷயங்களை வந்து அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. நம்ம வந்து ஒரு நாய் பத்தியோ ஒரு கொக்கு பத்தியோ, கொக்கு பத்தி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசுறாரு அவர். ஒரு கொக்கு என்ன பண்ணும், ஒவ்வொரு பருவ காலங்கள்லையும் கொக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக அதை ஆய்வு பண்ணி வச்சிருக்காரு. அதை பத்தி அவ்வளவு விளக்கம் சொல்லக்கூடிய வல்லமை பெற்றவர். ஒரு நாய் என்ன பண்ணும் அதை சொல்லுவாரு, கழுகு என்ன பண்ணும் சொல்லுவாரு, நான் விளையாட்டுக்கு சொல்லலை, பருந்து என்ன பண்ணும் சொல்லுவாரு. இது போல விலங்குகளுடைய குணமும் ஜோதிடத்துல எந்த அளவுக்கு அது பயன்பாடு, ஒவ்வொரு பருவ காலம் இருக்கு இல்லையா, இப்போ சூரியனுடைய சுழற்சிகள் ஒவ்வொரு மாதத்துல என்ன பண்ணும், அப்போ அங்க வந்து எந்தெந்த விலங்கு எந்தெந்த மாதத்துல அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எந்தெந்த புத்தகத்துல அவர் படிச்சாருன்னே தெரியல. ஆனா நீங்க அவ்வளவு அக்யூரேட்டா அதை பத்தி ஞானம் அவருக்கு உண்டு. அதே மாதிரி போன முறை திருச்சியில பேசும்போது நாய் அடிச்சு சாகடிச்சா அந்த குளத்தை எப்படி சுத்திகரிப்பாங்கன்னு சொன்னார். மிகப்பெரிய ரகசியம். நாவல் இருக்கு இல்லையா, இந்த நாவல் மரத்தினுடைய வேர் அதை வந்து அந்த தண்ணியில பட்டாலே அந்த நாய் அடிச்சு கொன்னா கூட அதனுடைய விஷத்தன்மையை போக்கும் வல்லமைன்னு சொன்னார். ரொம்ப அரிதான கருத்து இது. பாத்தீங்கன்னா சதுரகிரி போன்ற மலைவாச ஸ்தலங்களை பாத்தீங்கன்னா நாவல் ஊற்றுனே ஒரு ஊற்று உண்டு. அங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் அதை குடிப்பாங்க. அங்க நானும் ரெண்டு மூணு முறை போயிருக்காங்க. அப்போ அங்க குடிப்பாங்க. அப்ப அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா அது வந்து சர்க்கரை வியாதிக்காக குடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அங்க அங்க சொன்னாங்க. ஆனா இவர் சொல்லும் போதுதான் அது தெரிஞ்சது. அதாவது இப்போ நம்ம அந்த மீன்பிடி தொழில் பண்றவங்க பாத்தீங்கன்னா குளங்கள்லாம் வந்து வாடகைக்கு வாங்குவாங்க, வாங்கிட்டு மீன்பிடி பண்ணுவாங்க. அவங்களுடைய எதிரிகள் வந்து அந்த மீனை அழிக்கிறதுக்காக திட்டமிட்டு விஷ தூவிடுவாங்க.
இல்லைன்னா ஏதாவது விலங்கு அடிச்சு போட்டாங்கன்னா அது விஷத்தன்மை ஆயிடும். அப்போ இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ அதை தூய்மைப்படுத்துறது எப்படிங்கிறத பத்தி பேசினார். அவ்வளவு அற்புதமான அரிய தகவல்கள். என்ன அவரை விட்டோம்னா இன்னும் நிறைய சொல்றதுக்கு நிறைய வச்சிருக்காரு. கழுதையை பத்தி கேட்டீங்கன்னா சொல்லுவாரு. நான் இது வேடிக்கைக்காக சொல்லல, ஒவ்வொரு விலங்கை பத்தியுமே அவர் அவ்வளவு புரிதல் வச்சிருக்காரு ஜோதிட ரீதியா. அது வந்து நம்ம பயாலஜி அந்த மாதிரி சொல்லல, ஜோதிட ரீதியாக நுட்பமாக சொல்ல தெரியும். இருபத்தேழு நட்சத்திரத்துல உள்ள பறவை விலங்கு அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? இப்ப வல்லூர் என்ன பண்ணும், ராஜாளி என்ன பண்ணும், கழுகு என்ன பண்ணும், பருந்து என்ன பண்ணும், எருமை என்ன பண்ணும், அதெல்லாமே சொல்லுவார். வண்டு என்ன பண்ணும் சொல்லுவார். வண்டுல எவ்வளவு வகை இருக்கு அதை சொல்லுவார். அப்போ இது ஒரு வித்தியாசமான ஒரு மனித பிறவியா இருக்காரு இவர் ஜோதிடத்துறையில. என்னன்னா இந்த அளவுக்கு இந்த விஷயங்களை கிராமிய விஷயங்கள் அப்படின்னு நினைக்கிறோம், இது வந்து உலக அளவில் சென்று சேர வேண்டிய ஒரு அபரிமிதமான அறிவு ஞானம் அவர்கிட்ட இருக்கு. அவருடைய அறிவு வந்து ஜோதிடத்துறை சார்ந்த நபர்கள் நிறைய இப்போ ஆஸ்ட்ரோ பாலோகியாலாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு போன முறை ஒரு வாய்ப்பு கொடுத்து கிளாஸ் அவங்களுக்கு கண்டக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க. இது போல தமிழக அளவில எல்லா நிறைய ஆஹ் சங்கங்கள் வந்து இருக்கு. நீங்க கூகுள் மீட்ல இல்லைன்னா கிளாஸ் போறது இது மாதிரி நடத்தி சக்திவேலையாவுடைய அறிவு உலக மக்களுக்கு சென்றடைவதற்கு வாய்ப்புகளை அவருக்கு ஏற்படுத்தி தரணும். அவர் வந்து இப்போ அன்னை ஜோதிடம்னு சொல்லிட்டு இங்கே அதை வெளிப்படுத்த போறாரு, அது வேற. இருந்தாலும் ஏற்கனவே செய்துட்டு இருக்கவங்க, நான் அவர்கிட்ட கூட கேட்பேன், நீங்க எல்லாம் வந்து இன்னும் யூடியூப்லயோ இல்ல சோசியல் மீடியாலயோ ஏன் வரல, நீங்க இன்னும் ஏன் இப்படியே இருக்கீங்க, நான் வேணா அழைச்சிட்டு போறேன் அப்படிம்பேன். இல்ல இல்ல நான் வந்து முதல்ல இங்க பண்ணிட்டு வர்றேன், எனக்குன்னு ஒரு காலம் இருக்கு, அந்த காலத்துல நான் அந்த யூடியூப் சேனல்லையோ மற்ற விஷயங்கள்ல போவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இவரெல்லாம் இன்னைக்கு யூடியூப்ல பேசினா அவ்வளவு வியூஸ் அள்ளும். போன முறை ஒரே ஒரு ஒரு ரெண்டு இவருக்கு வந்து பேசுறதுக்கு மணிக்கணக்கில் பேசுறதுக்கு அங்க வாய்ப்பு இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய மக்கள் வந்தாங்க, அதனால கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாரு. ஒரு வீடியோ பேசினாரு, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வியூஸ் ஒரு வாரமும் ஒரு வாரத்துக்குள்ள அவ்வளவு வியூஸ் போயிடுச்சு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய சாதனை தெரியுங்களா? நல்ல அரிய தகவல்கள். இப்ப நீங்க நிறைய இந்த ஆஹ் டுபாக்கூரான இந்த இந்த உருட்டு பரிகாரம்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் வியூ சொல்றது பெரிய விஷயமே இல்லை. அது ஏதாவது ஒரு எதிர்மறையாவோ இல்ல ஏதோ ஒரு ஆஹ் கவனத்தை திருப்புறது மாதிரியான பரிகாரங்கள்லாம் நிறைய பேர் சொல்றாங்க இன்னைக்கு சோசியல் மீடியால. நான் பேர்லாம் குறிப்பிட விரும்பல, பொதுவா சொல்றேன். ஐயா சொல்ற இந்த அறிவுபூர்வமான தெளிவான அந்த ஜோதிட முறைகள், கிராமிய ஜோதிட முறைகள் வந்து உலகெங்கும் பரவணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எனது சிற்றுரையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுவாகவே எங்களுக்கு என்னுடைய வளர்ச்சி காரணம் என்னுடைய நட்பு வட்டங்கள். நான் அவங்க கூட பிறக்கல, அவ்வளோதான். ஆனால்
அதான் உண்மை.
என்ன இந்த தொட்டில் போட்டு தாளாட்டி எனக்கு பேர் வச்சு அதுக்கு எனக்கு அழகா நடக்க விட்டதில் எங்கள் பாலாசார் தான் அந்த பெருமையெல்லாம் வெற்றியெல்லாம் சரி. எனக்கெல்லாம் ஒரு பாராட்டலை, இப்போ ஆனந்த கண்ணீர் தான். இருந்தாலும் கர்ணனை எப்படி தேரோட்டி வளர்த்து பெரிய ஆளாக்கி விட்டாரோ அது மூலம் தான் நான் ஒரு கர்ணன் மாதிரி தான். அதை தேரோட்டியா இருந்து ஐயா வழி நடத்தி கொண்டு போன மாதிரி கொண்டு போனாங்க. அப்போ எவ்வளோ பேர் பெருமைன்னா அந்த ரீச் ஆகக்கூடிய விஷயங்களை பாலா சார் ஒன்னே ஒன்றா சொல்லுவார். முதல்ல எந்த விஷயம் சோதனை ரீதியாக பேசணும், சாதாரணமாக கற்பனையாக வேற ஏதோ மாதிரி போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதான் மாறி மாறி அவர் யூ அதாவது வந்து சின்ன சின்ன இது விஷயங்களை பேசும்போது சொல்லுவார். அதே மாதிரி தான் அவருடைய நிறைய மீட்டிங்கில் நான் பேசியிருந்தேன். பேசும்போது சொல்லுவார், ஜோடத்தை தாண்டி பேசக்கூடாதும்பாரு. அப்போ யூடியூப்ல பேசுறதுக்கு உண்டான அவர் வீட்டில் இருந்து சூ மீட்டிங் வச்சு பண்ணும்போது அதையும் அப்படிதான் சொன்னாங்க. சோடத்தை தாண்டி வேற அந்த சோட கலாச்சாரத்தை ஒரு சீரொலி பண்ற மாதிரிலாம் பேசக்கூடாதுப்பா, எளிமையா பேசணும்னு சொன்னார். அதுதான் எனக்கு உயர்வுக்கு உண்டான காரணம் இருந்துச்சு தவிர மற்றபடி இல்லை. இருந்தாலும் இந்த சிறிது நேரம் தாண்டி இருக்குது. நேரம் பச்சை கலர் சட்டை போட்டவங்க தான் பொய் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா பச்சை பச்சையா உண்மையை சொல்லுவாங்க, ஒரு நம்பிக்கை இருக்குது. கார்த்திக் ஐயா அவர்களை நேராக மேடைக்கு வந்து சிறப்புரையாற்றும்படி அன்புடன் அழைக்கிறோம். அவருக்காக எங்கள் பாலாசார் ஐயா சிறப்பு ஒரு விருந்து கொடுத்த மாதிரி பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துவாங்க. வாங்க ஐயா.
ஐயா ஒரே ஒரு ஸ்டாப்.
பச்சை பச்சை உண்மை சொல்லுங்க. நான் கார்த்திக் மோட்டன் இல்ல, ஒரு செகண்ட் ஒரு செகண்ட். பரவாயில்ல, அதெல்லாம் வேண்டாம். டெக்னீஷியனா ஒளிப்பதிவு காத்தாயி ஜோடாத்தின் யூடியூப் சேனலுக்கு சிறந்த ஒளிப்பதிவு அமைத்து கொடுத்த சகோதரருக்கு எங்க பாலாசார் ஐயா வந்து பொன்னாடை பொருத்தி வளரும் கலைஞர்களை ஊக்கப்படுத்துங்க ஐயா மிஞ்சி ஏற முடியாது, இருந்தாலும் அவர் ஊக்கப்படுத்தும் தொழில்நுட்ப கலைஞருக்கு ஊக்கப்படுத்திக்க நன்றி, வணக்கம். சரி வாங்க வாங்க வாங்க.